என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாயனா, நீங்கள் அந்த அன்னதான கூடம் கட்டி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் அன்னதான கூடம் கட்டின கீழே மட்டும் காமிச்சிங்க, மேலே கட்டியிருக்கிற ரூமுகளை காட்டவே இல்லையா சாய்ராம்னாங்க. ஏன் அதை காட்டல நிறைய பேர் நிறைய ஃபோன் பண்ணி கேட்டாங்க. காட்டணும்னு இல்லை சாய்ராம், அது உள்ள ஒன்றுமே இல்லை, அதனால தான் அதை காட்டல. சரி, அதை ஏன் காட்டலாம்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோ அதுக்காக தான். உள்ளே போய் பாருங்கள், அந்த வீடு எப்படி உள்ளே இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே எந்த பொருளுமே வாங்கலை, அதுதான் இன்னும் பூர்த்தி ஆகலைன்னு சொன்னேன். மற்றபடி ரூம்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், பாருங்கள் சாய்ராம். அந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சாய்ராம் அந்த வீடு காட்டுங்க சாய்ராம் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக உங்களுக்காக அந்த வீடியோ பாருங்கள்.
ஓம் சாய்ராம். நம்ம வீட்டுக்கு வாசலில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்பாவோட கண்கள் பெரிய சைஸ், அது கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே இருக்கும். இது 1.5 அடி, அவ்வளோ பெரிய சைஸு. ரெண்டாவது இந்த பக்கம் அப்பா வச்சுருப்போம். மூன்றாவதாக புத்தர். புத்தர் நான் ஏன் வச்சேன்னா மன அமைதி வரும், அவரும் ஒரு சத்குரு, அவருக்காக தான். இப்போ நம்ம டோரை திறந்துட்டு போகலாம். இதுதான் நம்மளுடைய ஃப்ரண்ட் வியூ. நம்ம ஹோம் டூர்ன்றது ஹோம் டூர்னே சொல்லலாம். இதுதான் நம்மளுடைய ஃப்ரண்ட் வியூ. நம்ம டோர் இப்படி தான் இருக்கும். இப்போ திறந்துட்டு உள்ளே போகலாம். உள்ளே போனீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. உள்ளே போனவொடனே செய்கிறோம். நம்ம ஷிரடியிலேருந்து இந்த பாபாவோட படத்தை வாங்கின்னு வந்தோம். ஷிரடியிலேருந்து அப்பாவுக்கு இந்த படம் வாங்கின்னு வந்தோம். கண்கள் அவர் வரைஞ்ச ஒரு ஆர்ட், இது ஆர்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது முகம் தத்ரூபமாக இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஷிரடியில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே தத்ரூபமாக இருக்கும். இதுதான் நம்ம பூஜை ரூம் மாதிரி. எப்பயுமே பூஜை ரூம்னு தனியாக இல்லை அப்பா முன்னாடி. இதுதான் நம்ம பூஜை ரூமே. இதுதான் நம்முடைய ஹால் சொல்லுவாங்கள்ல, ஹால். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக கிச்சன் தெரியும், மற்றபடி இங்கே எல்லாமே ஹால். இந்த பக்கம் 2 ஜன்னல் இருக்குது. நம்ம வீடு இதுதான் சாய்ராம். இது ஒரு பெட்ரூம், பெட்ரூம்னு பேர். திறக்கிறோம் பாருங்கள். உள்ளே ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பாய் ஒரு பெட்ஷீட் மட்டும் இருக்கும். நம்ம படுக்கிறதுக்காக ஒரு தலைக்காணி ஒரு பெட்ஷீட் படுத்துருக்கிறோம். வேறு எதுவுமே இல்லை இப்போதைக்கு. இதுதான் ஒரு பெட்ரூம். இதுதான். இதுக்கப்புறம் தான் எல்லா பொருளும் வாங்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வாங்க முடியாது. இதை பார்த்துட்டோம் நாம். இது வந்து ரெஸ்ட் ரூம், ஹால்லே இருக்கும். இது பொதுவான ரெஸ்ட் ரூம்னுவாங்களே, எல்லோரும் வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்காக ஹாலில் இது. இது ரெஸ்ட் ரூம். இது இப்போ இருக்கிற மாடல் மாதிரியே பண்ணியாச்சு எல்லாமே. இன்னொரு பெட்ரூம் போகலாம். இது ரெண்டாவது பெட்ரூம். இது இந்த பெட்ரூம்லேயும் உள்ளே ஒன்றும் இருக்காது. இங்கேயே 2 பாய் ஒரு 2 தலைகாணி தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்தால் நான் தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 2 பாய் 2 தலைகாணி இங்கே படுக்கிறதுக்கு, ஒரு பெட்ஷீட். வேறு எந்த பொருளுமே இல்லை அந்த ரூமில். அது எல்லாமே பொறுமையாக வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம், ஃபேன் இருக்குது. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கும். இது நம்மளுடைய அட்டாச் பாத்ரூமோடு இருக்கிறது.
இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் நம்ம வாங்கணும் தயாராக. இது வாங்க, ஏன்னா போய் விசாரித்தேன். கட்டிலெலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலை இப்போ தான் தெரியுது. கட்டிலு மெத்தெல்லாம் வாங்கினோன்னா எவ்வளோ விலை. இங்கே வாஷிங் மிஷின், இந்த வாஷிங் மிஷின் வந்து நம்மளுடைய ஒருத்தர் வாங்கி கொடுத்தார். யாருன்னா இவங்க தம்பி. இது மாடுலர் கிச்சன். இது வந்து வீடு கட்டும் போதே மாடுலர் கிச்சன் செட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. மாடுலர் கிச்சன் தான் பேர், ஆனால் அது உள்ளே ஒன்றுமே வைக்கலை. ஏன்னா வீடு கட்டி கொடுக்குறவங்க அதை அப்படியே கட்டித்தராங்க. ஃப்ரிட்ஜு இது சாய் சகோதரி நமக்கு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. சாய் சகோதரி நமக்காக வாங்கி கொடுத்தது. அது உள்ள ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் தான் அதெல்லாம் ரெடி பண்ணணும். ஏன்னா எந்த பொருளுமே இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸ்டவ்வு கூட அந்த மாடுலர் கிச்சன்காரங்க தான் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா சிம்மியோடு இருக்கணுன்றதுனால அது இன்னும் செட் பண்ணவே இல்லை. அதெல்லாம் எல்லா ட்ராவும் காலியாக இருக்கும், எல்லாம் காலியாக தான் இருக்குது. எல்லாம் ஒன்று ஒன்றா இதுக்கப்புறம் தான் வாங்கணும். அந்த மாடுலர் கிச்சன்றதை நான் இப்போ தான் புதுமையாக பார்க்குறேன். நமக்கு இதெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் வீடு கட்டி தரவங்க அதை அப்படி பண்ணி செட் பண்ணி கொடுத்துருவாங்களாம் அவங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் காலியாக இருக்குது. இதை நான் என்னென்னு காட்டுறது உங்களுக்கு சொல்லுங்கள். அதனால தான் வீட்டுக்குள்ளே காட்டலை. சரி, எல்லோரும் கேட்டாங்க சாயனா எப்படி நீங்கள் காட்டுங்கன்னு. இன்னும் அந்த கிச்சனில் அடுப்பே மேலே பற்ற வைக்கல. கீழே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம், மேலே இன்னும் செய்யலை. இதுதான் ஹால். இங்கேருந்து பார்த்தா நம்ம கோயில் தெரியும். இந்த ஜன்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் தெரியும். நம்ம தூங்கி எழுந்தோடனே நம்ம கோயில் இங்கேருந்து தெரியும். இந்த ஜன்னல் வழியாக பார்த்தா கோயில் அவ்வளோ க்ளீனாக தெரியும். வெளியே நின்று பார்த்தாலும் நம்ம கோயில் அவ்வளோ க்ளீனாக தெரியும். கட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக வாங்க வேண்டிய சூழ்நிலை. இது மேலே போனீங்கன்னா இங்கே கண்ணாடியில் பாபா செட் பண்ணியிருக்கிறோம். அந்த பால்கனி கண்ணாடியில் பாபா தெரிவார் பாருங்களேன், அவ்வளோ அழகாக தெரிவார். அந்த கண்ணாடியிலேயே கிரேவிங் பண்ணி ஒரு பாபா வச்சாச்சு. அது ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பகலில் பார்த்தீங்கன்னா பாபா காட்சி கொடுக்குற மாதிரி. இதுதான் சார் நம்ம வீடு.